ரெண்டு காய்ந்த மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண வெங்காயம் ரெண்டு டேபிள் ஸ்பூன். வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, அதனால் உடனேயே கேரட்டை சேர்த்துடலாம். கேரட் ரெண்டு டேபிள் ஸ்பூன். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கடலையை சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். மாங்காய் இருந்தால் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது இல்லைன்னா கொஞ்சமாக லெமன் ஜூஸை சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்க்கறதுனால கடலையோட இனிப்பு கேரட்டோட இனிப்பை பேலன்ஸ் பண்ணும். லைட்டான புளிப்பு சுவையோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏற்கனவே கடலையில் உப்பு சேர்த்தாச்சு.